வணக்கம், என் பேர் எஸ் லாவண்யா, பேய்கொட்டு மூவியோட டைரக்டர். பேய்கொட்டு மூவி தேட்டர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓடிடில ரிலீஸ் ஆயிருக்கு, இப்போ யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்க. நான் வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணேங்க, ஆனால் எனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் அடுத்தவங்களுக்கு நடக்குது. இது ஏன் இப்படி நடக்குது? இப்போ நான் என்ன தப்பு பண்ணேன்னா, நான் நல்லா கரெக்டாக தானே நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், எல்லா ஸ்டெப்ஸும் கரெக்டாக தானே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், பிரபஞ்சத்து மேலே நல்லா நம்பிக்கையோடு தான் இருக்கேன், ரொம்ப வந்து எல்லா நேரத்துலையும் பிரபஞ்சத்தை வந்து வணங்கிட்டு தான் இருக்கேன். அப்போ நான் இத்தனை நாள் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த அந்த ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கும்னு பார்த்தாக்க என்னோட ஃப்ரெண்டுக்கு கிடைச்சிருச்சு. இது மாதிரி ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. யாரோ ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேர் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவாக இருப்பாங்க, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, இல்லைன்னா சொந்தக்காரங்க, இல்லைன்னா பக்கத்தில் அக்கத்தில் இருக்கவங்களா இருப்பாங்க, எனிபடி, இல்லை ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க, அந்த மாதிரி கூட இருக்கலாம். யாரோ ஒன் ஆர் டூ பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபுல் டைம் அவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது அவங்க கிட்ட பேசாம இவங்க இருக்கவே மாட்டாங்க ஒரு நாள் கூட. டெய்லி பேசுவாங்க. இவங்க என்னென்ன ஆக்டிவிட்டி எல்லாம் பண்றாங்கோ அது எல்லாத்தையும் அவங்க கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. எத்தனை மணிக்கு தூங்குறாங்க, எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறாங்க, என்னென்ன சாப்பிட்றாங்க, எங்கெங்க போறாங்க, எங்க வராங்க, என்ன சமையல் பண்ணாங்க, ஓகே இன்னைக்கு என்ன பர்ச்சேஸ் பண்ணாங்க, இன்னைக்கு வீட்டுல என்ன பிரச்சனை ஆச்சு, இன்னைக்கு அவங்க என்ன மாதிரி ஃபீல் பண்றாங்க, அவங்க எது எது மாதிரிலாம் அவங்க வந்து இன்னைக்கு ரொம்ப நிறைய சக்சஸ்லாம் வந்து அட்ராக்ட் பண்ணாங்க, இன்னைக்கு என்னென்ன மாதிரிலாம் டவுனா ஃபீல் பண்றாங்க, எவ்ரி டேம் திங்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒருத்தரை மீட் பண்ணியோ இல்லை ஃபோன் மூலியமாவோ ஒருத்தரோ ரெண்டு பேர்த்து கூடயோ ரொம்ப ஃபுல் கான்டாக்ட்ல நீங்க உங்களோட எல்லா ஆக்டிவிட்டிஸும் அவங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட எல்லா எனர்ஜியும் அவங்க கிட்ட நீங்க பாஸ் பண்றீங்க. அப்போ யூனிவர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து பாஷை தெரியாது. ஓகே, அவங்க உங்களை அடையாளம் வந்து நீங்க எந்த மாதிரி உடை போட்டிருக்கீங்க, எந்த மாதிரி பார்க்கறதுக்கு இருப்பீங்க, நீங்க எந்த வேலையில இருக்கீங்க, என்ன படிப்புல இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் பார்த்துலாம் அவங்க உங்களை ஐடென்டிஃபை பண்ண மாட்டாங்க. யூனிவர்ஸ்க்கு வந்து என்ன புரியும்னா நம்மளோட எனர்ஜி மட்டும்தான் புரியும். நம்ம யாருங்கிறது அவங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவாங்கன்னா எனர்ஜி மூலயமா தான் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இப்போ நீங்க பாருங்க, மேலேருந்து அவங்க பார்க்கும்போது நம்ம ஒரு டைப் ஆஃப் பாசிட்டிவிட்டியில ஒரு கைண்ட் ஆஃப் நம்ம வந்து ஒரு எனர்ஜி எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது அப்படியே நம்மளை சுற்றி ஓவராலாக பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கும், நம்மளை சுற்றி ஒரு ஃப்ரீக்வன்சி வேவ்ஸ் போய்கிட்டே இருக்கும். சரியா? இப்போ என்ன ஆகுது பாருங்க, நம்ம எல்லா ஆக்டிவிட்டீஸும் இன்னொருத்தருக்கு டெய்லி நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த எனர்ஜி பூரா நீங்க அங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அதை நீங்க கொடுக்குற எனர்ஜி பூரா அவங்க கேட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்க என்னென்னலாம் சொல்றீங்களோ, என்னென்னலாம் பண்றீங்களோ, என்னென்னலாம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களோ எல்லாத்தையும் அவங்க உள் வாங்கும் போது அதை அவங்க விஷுவலைஸ் பண்ணுவாங்க.
அப்போ உங்களோட அந்த எனர்ஜியில அவங்க வாழ்வாங்க. அப்போ பிரபஞ்சம் அங்கிருந்து பார்க்கும்போது நீங்க இங்க இருக்கீங்கன்னு அவங்களுக்கு புரியாது, நீங்க அங்க இருக்கீங்க அப்படின்னு புரியும். அங்க இருக்கிறது யாரு? உங்க ஃப்ரெண்டோ, ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ சொந்தக்காரங்களோ யாராவது இருக்கும். நீங்க யாரு கூட போட்டுக்கிட்டே இருக்கீங்க உங்க எனர்ஜியை அவங்க. ஓகே, அப்ப மேல இருந்து யூனிவர்ஸ் பார்ப்பாங்க. இப்ப நீங்க வந்து எனக்கு வந்து ஒரு 10 லட்சம் வேணும், ஒரு கோடி வேணும்னு சொல்லி நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான எல்லா ரிச்சுவல்ஸு, எல்லா டெக்னிக்ஸு, என்னென்ன மாதிரிலாம் ஃபாலோ பண்ணணும் எல்லாம் பண்ணுவீங்க. பாசிட்டிவா இருக்கணும் எல்லாம் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்கலான்ட்டு வரும்போது உங்களோட எனர்ஜி இங்கேயும் பிளிங்க் ஆகும், இங்கேயும் பிளிங்க் ஆகும். ஓகே, இப்போ உங்களோட எனர்ஜி ஃபுல்லா நீங்க அங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அங்க இருந்து சில எனர்ஜி வரும். அவங்க ஒரு நெகட்டிவ் பீப்புளா இருந்தா இப்ப நீங்க பேசுற மாதிரி அவங்களும் பேசுவாங்கல்ல, அப்போ உங்க எனர்ஜி அங்க போகுது, அவங்க எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமா நீங்களும் அப்சர்வ் பண்ணுவீங்க. அப்போ நீங்க அங்க போயிடுவீங்க, அவங்க இங்க வந்துருவாங்க பிரபஞ்சத்தோட கண்ணில். அப்ப மேல இருந்து பார்க்கும்போது நீங்க இங்க பிளிங்க் பண்ணுவீங்க. அப்ப பிரபஞ்சம் என்ன பண்ணுவாங்க, கொண்டு வந்த அந்த 1 கோடியை இல்ல 10 லட்சத்தை அங்க போட்டுட்டு போயிடும். புரியுதா? நிறைய பேத்துக்கு இதுதான் வந்து கம்ப்ளைண்டா இருக்கு. என்னன்னா, நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண அவங்களுக்கு நடந்துருச்சு, நான் எது எதெல்லாம் நடக்கணும் எப்படியெல்லாம் நடக்கணும் நான் ஆசைப்பட்டனோ அதெல்லாம் அப்படி அப்படியே அப்படி அப்படியே அவங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு, இது ஏன் அப்படின்னு வந்து கமெண்ட்ல கேட்குறீங்க. கரெக்டா? இதை நம்ம லாக் பண்ணாலே எல்லாமே சரியாயிடும். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. பிரபஞ்சம் நம்மளை சூஸ் பண்ணி ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளை வந்து தனிமையாக்குவாங்க. ஏன் அப்படி தனிமையாக்குறாங்க அப்படின்னா, அந்த விஷயம் இப்ப நீங்க ஏதோ ஒரு ஆசைப்பட்டு பிரபஞ்சத்திட்ட கேட்டிருப்பீங்கல்ல, ஒரு பிரபஞ்ச இணைப்பே இருக்கட்டுமே, அப்போ நீங்க அதை தான் ஆசைப்பட்டு பிரபஞ்சத்திட்ட கேட்டிருக்கீங்க போது பிரபஞ்சம் அது உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை ஏர் மார்க் பண்ணுவாங்க. உங்களை சுத்தி ஒரு சர்க்கிள் ஃபார்ம் பண்ணுவாங்க. சரியா? அப்போ அந்த சர்க்கிள்குள்ளார யாரையும் வரவிடாம உங்களை பார்த்துக்குவாங்க. அதனாலதான் நம்ம இருக்கும்போது நம்மளை சுத்தி இருக்கிற அந்த ஒரு நெகட்டிவ் பீப்புள்லாம் ஆட்டோமேட்டிக்கா விலகி விலகி ஓடிடுவாங்க. சொந்த பந்தம், நல்லது கெட்டது பண்றவங்க எல்லாருமே அப்படி அவங்க போகும்போது அவங்களோட சுயமான அவங்களோட முகம், அவங்களோட முகத்திரைய அப்படியே உடைச்சு பிரபஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இவங்க இந்த மாதிரி பார்த்துக்கோ, இவங்க கூட தான் நீ வந்து நல்லவங்கன்னு நினைச்சு பழகிட்டு இருந்த, இவங்க இந்த மாதிரி பார்த்துக்கோ அப்படின்னு உங்ககிட்ட காமிச்சிட்டு தான் அவங்கள உங்ககிட்ட இருந்து ரிமூவ் பண்ணுவாங்க. அப்போ உங்களை ஏன் அந்த மாதிரி தனிமையாக்கி இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இப்போ அந்த தனிமையா இருக்கும்போது பிரபஞ்சம் அங்கேருந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் கொடுக்கணும்னா அழகாக உங்களுக்கு வந்து அதை லேண்ட் பண்ணி கொடுக்க முடியும். ஓகே, நீங்கள் வந்து ஒரு இடத்துல இல்லாமல், ஒரு பாசிட்டிவான ஒரு பிளேஸில் இல்லாமல் நெகட்டிவ் பீப்புள் கூட மிங்கிள் ஆகிக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் போய்கிட்டு நிறைய பேர்த்த உங்களோட சர்க்கிள்குள்ளார, உங்களோட ஆராக்குள்ளார நீங்கள் நிறைய பேர்த்த மிங்கிள் ஆக விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்களோட பொசிஷன் என்ன, ஓகே, அப்படிங்கிறதே அவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதே மாதிரி உங்களை வந்து ஒரு எனர்ஜியை தான் அவங்க பார்க்குறாங்க அப்படின்னும் போது உங்களை சுற்றி இருக்கிற அந்த நெகட்டிவ் பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்க உங்களுக்கு அந்த கிடைக்கக்கூடிய அந்த ஒரு பிளஸ்ஸிங்கை கிடைக்க விடாம பிரபஞ்சத்தை பிளாக் பண்ணி விட்டுருவாங்க. Because of negative energy they pass through you. அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்குள்ளார நெகட்டிவ் எனர்ஜிஸ் ஃபுல்லாக உங்களோட ஓராக்குள்ளார ஃபுல்லாக அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசுறது, பழகிறது, செய்யறது, இல்லை ஏதோ ஒன்று தேவையில்லாத விஷயங்களை நம்ம காதில் போட்டுக்கிட்டே இருக்கிறது. இதனால என்ன ஆகும்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு கருப்பும் பூசம் பிடிச்ச மாதிரி ஒரு ஃப்ரூட் இருந்தால் நீங்கள் சாப்பிடுவீங்களா சொல்லுங்க? அது மாதிரி நம்மளை பூசம் பிடிக்க மாதிரி நம்மளை இது பண்ணி விட்டுருவாங்க, ஒரு பிளாக் எனர்ஜி ஆக்கி விட்டுருவாங்க. அப்போ பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்கலான்னு வரும்போது அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருந்ததுனாக்க அது வந்து பிளாக்கேஜ். இப்படிதான் நெகட்டிவிட்டி பிளாக்கேஜ் ஆகுது. ஸோ அதனால தான் பிரபஞ்சம் இந்த நெகட்டிவ் பீப்புளெலாம் ரிமூவ் பண்ணிட்டு நம்மளை ஒரு பாசிட்டிவ் ரிங்குக்குள்ளார வச்சு நம்மளுக்கு அந்த விஷயத்த நம்மளுக்கு மட்டுமே கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு நம்மளை சூஸ் பண்ணி அவங்க கொடுக்குறாங்க. அப்போது நம்ம என்ன தெரியுமா பண்ணுறோம், இஷ்டத்துக்கு யார் கூட வேணால் போக வேண்டியது, யார் கூட வேணால் பழக வேண்டியது, என்ன வேணால் பண்ண வேண்டியது. அப்போது ஒரு வயல்வெளியில் வந்து ஒரு உழவன், ஒரு ஃபார்மர், ஓகே, ஒரு தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னா பாத்தி கட்டி தண்ணி பாய்ச்சுவாங்க ஒரு செடிக்கு. அது மாதிரி தான் பிரபஞ்சம் உங்களுக்கு தண்ணி பாய்ச்சறதுக்காக ஒரு பாத்தி கட்டி விடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லா பக்கமும் உடச்சி விடுறீங்க. அப்படின்னா என்ன, நிறைய பேர்த்து கூட போய் மிங்கிள் ஆகுறீங்க. அப்போ என்ன ஆகும், பிரபஞ்சம் இங்கேருந்து கொடுக்குற தண்ணி, இங்கேருந்து கொடுக்குற பிளஸ்ஸிங், உழவன் இங்கேருந்து கொடுக்குற பிளஸ்ஸிங் என்ன ஆகும், அந்த செடிக்கு போய் ரீச்சே ஆகாது. அங்கங்கே நீங்கள் உடச்சி விட்ருக்கீங்க தெரியுமா, யார் யார் கூடலாம் மிங்கிள் ஆகுறீங்க, யார் யார் கூடலாம் வந்து நடுவில் போய் பேசுறீங்க செய்கிறீங்க, ஓகே, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அது போக ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு வந்து ரீச் ஆக வேண்டிய அந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் அடுத்தவங்களுக்கு போய் சேர்றது இந்த காரணத்தினால தான் இப்படிதான் அது நடக்குது.
அப்போது நம்ம க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ஸோ இல்லை ஏதாவது ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸையோ நம்ம வந்து மீட் பண்ணவே கூடாதா, அவங்களோட எல்லா ரிலேஷன்ஷிப்பும் கட் பண்ணணுமா அப்படின்னு இதுக்கு அர்த்தம் கிடையாது. டெய்லி மீட் பண்ணாமல், டெய்லி பேசாமல் ஒரு 4 நாள் 3 நாள் கேப் விட்டு பேசலாம். இல்லை டெய்லி பேசி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன், டெய்லி மீட் பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா உங்களை பற்றின எல்லா விஷயங்களும் அவங்க கிட்ட சொல்லாதீங்க, அவங்கள பற்றின எல்லா விஷயங்களும் நீங்கள் கேட்காதீங்க, அவ்வளோதான்.
ஜென்ரலான டாபிக்ஸ் பேசலாம். உங்களோட வேலை சம்பந்தமான விஷயங்களை பேசலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான மெசேஜ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது, இல்லை உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ல போடலாம். நீங்கள் எங்கேருந்து இந்த வீடியோவை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அதையும் கமெண்ட்ல போடுங்க. இந்த நிமிஷம் இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க அதை மறக்காமல் கமெண்ட்ல போடுங்க. அதே மாதிரி எனக்கும் என் சேனலுக்கும் எப்போவுமே நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் கோடான கோடி நன்றி.